ஆண்டவருக்கு பியூட்டிஃபுல் பிளான். என் பிள்ளைங்களை உருவாக்கி பெஸ்டா ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு ஒரு ஏதேனை உருவாக்கினாராம். இன்னைக்கு ஏதேன் எது தெரியுமா? உங்க குடும்பம் தான் உங்களுக்கு ஒரு ஏதேன். இன்னைக்கு உங்க வீடு தான் உங்களுக்கு ஒரு ஏதேன். நீங்க சொல்லலாம், அம்மா என் வீடு ஒரு ஏதேன் மாதிரியே இல்லையே, முள் தோட்டம் மாதிரி இருக்குதே, அங்க கனியே இல்லையே, அங்க முள்காடா இருக்கிறதே, சந்தோஷமே இல்லையே, மகிழ்ச்சியே இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பைபிள் சொல்லுது தோட்டத்தை பண்படுத்துறதுக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் வச்சாராம். ஹல்லேலூயா. உங்க ஏதேன ஒரு பிசாசு கெடுக்க டெய்லி நினைக்கிறான். ஆனா உங்க வேலை என்ன தெரியுமா? பண்படுத்தணும். உங்க வீடு ஒரு சாதாரண வீடு அல்ல, உங்க வீடு ஒரு ஏதேன். உங்க வீட்டுல ரட்சிப்பின் சத்தம் உண்டாகணும், உங்க வீட்டுல மகிழ்ச்சி இருக்கணும், உங்க வீட்டுல ஆனந்தம் இருக்கணும், ஆசீர்வாதம் இருக்கணும். அதான் ஆண்டவருடைய சித்தம். அப்பா அம்மா கவலையா இருந்தா போய் பக்கத்துல உட்கார்ந்து அப்பா ஒரு கட்டி அணைச்சப்பா, ஏன்பா கோவமா இருக்கிறீங்க, ஏன்பா கவலையா இருக்கிறீங்க, அப்பா அதெல்லாம் ஆண்டவர் பாத்துக்குவார்ப்பா, நான் ஜெபம் பண்றப்பா அப்படின்னு சொல்லணும். அம்மா துக்கத்தோட இருந்தா ஏமா துக்கத்தோட இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லணும். ச்சே, எங்க அம்மா எனக்கு இவ்வளோ உழைச்சதுனால தானே இவ்வளோ பலவீனம் ஆயிட்டாங்கல்ல, அம்மா நடக்கிறது கூட கஷ்டப்பட்டு நடக்கிறாங்கல்ல, அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அப்பாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். உங்க அப்பா ஒரு வண்டி கூட இல்லாது சைக்கிள்ல போறாரு. இன்னும் சில குடும்பங்கள்ல ஒரு ஆர்டினரி டூ வீலர்ல போறாரு, வருஷமெல்லாம் அந்த டூ வீலர் தான் உங்க அப்பா உழைக்கிறார். அன்பு மகளே, உன் வீடு உன்னால ஏதேன் மாதிரி மாறணும். ஒரு வைராக்கியம் எடுக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு வரணும், நல்லா சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு அப்பா அம்மா கொடுக்கணும், சொந்த வீடு வாங்கி கொடுக்கணும், இப்படி எல்லாம் மனசுல யோசிக்கணும். இங்க இருக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்றேன், படிக்கிற காலத்துல நேரங்களை வீணடிச்சிடாதீங்க. படிக்கிற காலத்துல லவ் அஃபேர்ல விழுந்து உன் இருதயத்தை பறி கொடுத்துறாத. உனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வர்ற வரைக்கும் உன் நோக்கமெல்லாம் ஒண்ணு, இயேசுவை சேவிக்கணும், ரெண்டு குடும்பத்தை நேசிக்கணும், மூணு நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு வந்து உன் குடும்பத்தை மேல கொண்டு வரணும்.